திருவள்ளூரில் மத்திய பாஜக அரசின் வாக்கு திருட்டை கண்டித்து திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. வாக்காளர் பட்டியலில் முறைகேடாக பெயர்களை சேர்த்தல் மற்றும் நீக்கல் ஆகியவற்றை இந்திய தேர்தல் ஆணையம் முறைகேடாக செய்து வருவதாக கூறியும், இதனால் வாக்கு திருட்டு நடைபெறுவதாக கூறியும், அதனை தடுத்து நிறுத்த கோரி திருவள்ளூர் நகர பஜார் வீதியில் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினரும் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான துரை சந்திரசேகர் தலைமையில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அம்பலப்படுத்திய தேர்தல் ஆணையம் மற்றும் பாஜக அரசின் முறைகேடுகளை கண்டிக்கும் விதமாக முன்னாள் மாவட்ட தலைவர் ஏ. ஜி. சிதம்பரம் மற்றும் மாநில துணைத் தலைவர் ஏக்காட்டூர் ஆனந்தன் ஆகியோர் முன்னிலையில் கையெழுத்திட்டு பிரச்சார இயக்கத்தை தொடங்கி வைத்தார். மேலும் அதனைத் தொடர்ந்து ஏராளமான பொதுமக்கள், வியாபாரிகள் ஆர்வமுடன் தங்களது கையெழுத்தை பதிவு செய்து ஆதரவை தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய துரை சந்திரசேகர் தெரிவிக்கையில், வாக்குகள் திருடப்படுவதை கண்டுபிடிக்கப்பட்டு அதை தடுக்கும் விதமாக இந்தியா முழுவதும் உள்ள மக்களிடத்தில் கையெழுத்து பெற வேண்டும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வலியுறுத்ததை தொடர்ந்து தமிழ்நாட்டில் மட்டும் 1 கோடி மக்களிடம் ஒரு மாதத்திற்குள்ளாக கையெழுத்து பெற்று ஜனாதிபதியிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் திருவள்ளூரில் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் திருத்தணி திருவள்ளூர் தொகுதியில் சார்பில் தமிழ்நாட்டில் வாக்கு திருட்டு நடக்காமல் தடுக்கும் விதமாக இந்த கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். இதில் திருவள்ளூர் நகர தலைவர் ஸ்டாலின், திருத்தணி நகர தலைவர் எம். ராமகிருஷ்ணன், திருவள்ளூர் வடக்கு மாவட்ட மகளிர் காங்கிரஸ் தலைவர் ஜோதி சுதாகர் மற்றும் திருவள்ளூர் தொகுதிக்குட்பட்ட வட்டார தலைவர்கள் இதில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
எதிர்காலத்தில் அவர்கள் எம்பிக்களாகவும் கவர்னர்களாகவும் மாற்றப்படுகிறார்கள். இப்படி நயவஞ்சகம் செய்து எப்படி பாபா ராகுல் காந்தி அவர்கள் கூறிக்கொண்டிருக்க அதற்கென்று தனி அதிகாரங்கள் வழங்கி செயல்பட்டார்கள். ஆனால் இன்று ஆளுகின்ற பாசிச பிஜேபி அரசு உச்ச நீதிமன்றம், எதிர்கட்சி தலைவர், பிரதமர், இந்தியா முழுவதும் உள்ள குடிமக்களுக்காக இந்தியாவில் எந்த பிரச்சனை ஜனநாயகத்தை ஏற்படும் என்று சொன்னால் அதில் முதலிலே இருப்பது தமிழகம், தமிழகம், தமிழகம் என்பதை
கூடாது. தோழர்களே, பிஜேபி காரர்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த வாக்குகளை திருட வேண்டும், தமிழகத்திலே ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்திலும் காங்கிரஸ் கட்சி அதை அனுமதிக்காது.
என்றால் ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு வீடு வசதியாக வீட்டின் அடிப்படையில் எல்லோரும்
தேசிய காங்கிரஸ், தேசிய காங்கிரஸ்.
அகில இந்திய காங்கிரஸ் முன்னாள் தலைவர், பாசமிகு எங்கள் எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் மத்தியிலே ஆளுகின்ற பாசிச பிஜேபி அரசு எவ்வாறு வாக்குகளை திருடி இத்தனை ஆண்டு காலம் பொய்யான ஒரு ஆட்சி நடத்தி கொடுக்கிறார் என்பதை நாட்டு மக்களுக்கு மிக தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார். வாக்குகள் திருடப்படுவது கண்டுபிடிக்கப்பட்டு அதனை தடுக்கும் விதமாக மேலும் இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது என்பதற்காக இந்தியா முழுமைக்கும் பல கோடி மக்களுடைய கையெழுத்துக்களை பெற வேண்டி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அந்த வகையிலே தமிழ்நாட்டில் மட்டும் சுமார் 1 கோடி பேர் மக்களுடைய கையெழுத்துக்களை பெற்று ஜனாதிபதியில் ஒப்படைக்க வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களும் எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு சசிகாந்த் செந்தில் அவர்களும் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையிலே திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பாக நேற்றைய தினம் நம்முடைய மாநில துணைத் தலைவர் திரு டி.எல். சதாசிவன் அவர்கள் தலைமையில் கும்மிடிப்பூண்டி, அதாவது தமிழ்நாட்டுடைய முதல் சட்டமன்ற தொகுதியான கும்மிடிப்பூண்டி துவக்கப்பட்டது. இன்றைய தினம் நம்முடைய மாநில துணைத் தலைவர் திரு ஏகாற்றன் தலைமையிலும் மாவட்ட செயலாளர்கள் கோவிந்தராஜ் அவர்களுடைய தலைமையிலும் அவருடைய முன்னிலையிலும் முன்னாள் மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய திரு ஏ. யூசுப் அவருடைய முன்னிலையிலும் இன்று மிக சிறப்பாக இந்த கையெழுத்து நிகழ்ச்சி தொடங்கியிருக்கிறோம். மிக விரைவில் ஒரு மாத காலத்திற்குள் சுமார் 1 கோடி கையெழுத்துக்களை பெற்று ஜனாதிபதியின் ஒப்படைப்போம். தமிழ்நாட்டில் வாக்கு திருட்டு என்பது நடக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய இலக்காக இருக்கும். இனி இது போன்ற வாக்கு திருட்டில் ஈடுபடும் பிஜேபி அரசை கண்டித்து நாடு முழுவதும் மக்கள் எழுச்சியோடு இருக்கிறார்கள். வருகின்ற எந்த தேர்தலிலும் ஓட்டு திருட்டு என்பது நடைபெறக்கூடாது, ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதுதான் தலைவர் ராகுல் காந்தி விருப்பமாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே ஒவ்வொரு காங்கிரஸ் தோழர்களும் கடுமையான ஒரு யுத்தத்தில் இறங்கியிருக்கிறோம். இனி வாக்கு திருட்டு என்பது இந்தியா முழுமைக்கும் குறிப்பாக தமிழகத்தில் அதை தலை தூக்க விடமாட்டோம் என்பதோடு நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.